ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியை பற்றி பார்க்க போகலாமா? சூப்பராக இருக்குங்க. கங்கா, யமுனா, காவேரி, நர்மதான்ற மாதிரி ஒரு எல்லா நதியை சம்மந்தப்பட்டே பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த கதையை பார்க்கும்போது நம்ம ஃபேமிலிக்குள்ளே நம்ம அக்கா தங்கச்சியோட நம்ம லிங்க் ஆயிடுறாங்க. இங்கே வந்து விஜய்க்கு வந்து நம்ம காவேரியோட அம்மா வந்து ரொம்ப பிரம்மாண்டமான சமையல் பண்ணினுக்கிறாங்க. என்னம்மா இருக்கிறது நம்ம தான், இவ்வளோ சமையல் ஏம்மா செய்கிறேன்னும் போது, இல்லை உனக்கும் விஜய் தம்பிக்கும் நான் சமைச்சு விருந்து கொடுக்கணுன்னு பார்க்குறேன், ஆனால் ஒரு நாளும் முடியல, இதே உங்கள் வீட்டில் நான் பண்ணி கொடுத்துட்றேன்ட்டு எல்லா டிஷ்ஷஸும் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வைக்கும் போது ஒரே அப்பா ஒரே அற்புதமான ஸ்மெல் வருதுன்னு விஜய் வந்து சொல்லுவார். அப்போ வந்து என்ன அக்கா தங்கச்சி எல்லாமே நர்வி பேருங்களாவே வச்சுருக்காங்க, ஸ்மெல்லும் வந்து ஒரே நர்வி மாதிரியே என்ன வந்து போதும் சும்மா கலாய்க்காதீங்க. நம்ம விஜய்கிட்ட எப்பவுமே காவேரி ரவுடி பேபி வந்து லொல்லு பண்ணும். சரி சரி சீக்கிரம் வாங்க சாப்பிட்லாம். நம்ம விஜய் சாப்பிட்ட உடனே சொல்லுவார், ஐயோயோ ஏன் லைஃப் நாளில் இந்த மாதிரி ஒரு சமையலை நான் பார்த்ததே இல்லை, அடி தூளுன்னும் போது அப்போ மாமியாராக இருக்கிறவங்களுக்கு வெக்கம் வந்துடுதுங்க. விஜய் வந்து பாராட்டி பேசுகிறாருங்க மாமியாரை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.